திருவண்ணாமலை பெரும்பாக்கம் ரோட்லேருந்து கிட்டையே ஃபார்ம் ஹவுஸ், அதாவது பண்ணை வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ஃபார்ம் ஹவுஸ் பற்றின ரிவ்யூ பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி V globe ads நமது இல்லம் யூடியூப் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த அளவு பார்த்தீங்கன்னா 28 சென்ட் வருதுங்க. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 90 வரும். நீட்டு பார்த்தீங்கன்னா 140 வருங்க. மொத்தம் 28 சென்ட்டு. இந்த 28 சென்ட்டும் எப்படி வாங்கியிருக்காங்கன்னா அப்ரூவ்டு லேஅவுட்டில் தாங்க வாங்கியிருக்காங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டு லேஅவுட்டில் தான் வாங்கியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பண்ணையம் பண்ணுறதுக்காக இடம் விட்டுருக்காங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு கட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்து கேட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்பி வேலி போட்டு ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிசிடிவி கேமராவும் வச்சுருக்காங்க. கூடுதலாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோழி பண்ணையும் வச்சுருக்காங்க. கோழி தங்கத்துக்காக எல்லா வசதியுமே பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா மாமரம், தென்னை மரம், வாழை மரம், கொய்யாக்காய் மரம் எல்லா மரமும் வச்சுருக்காங்க. நீங்கள் டைரெக்டாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இதோட பட்ஜெட்டும் கொடுத்துருக்கோம், நெகோஷியபிள் தாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் தாங்க சார்ஜ் பண்ணுறாங்க. விருப்பம் உள்ளவங்க மட்டும் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து காலியாக இடம் விட்டுருக்காங்க. இந்த இடத்த நீங்கள் வாங்கிட்ட பின்னாடி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த இடத்த வந்து மாற்றிக்கலாங்க. சிட்டிக்கு அவுட்டரில் ஒரு அமைதியான இடத்துல இயற்கையான சூழலில் ஒரு இடம் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அகலமான தண்ணி தொட்டி வச்சுருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க, போர்வெல்லும் போட்டு கொடுத்துருக்காங்க. நீர்வளம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால தண்ணிக்கு இந்த இடத்துல எந்த ஒரு பஞ்சமும் இருக்காதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட எதிரில் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாகவே விவசாயம் தாங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. திருவண்ணாமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 4லேருந்து 5 கிலோமீட்டர் கிட்ட தான் இருக்கும். பெங்களூர் பைபாஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 கிலோமீட்டர் தாங்க இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி அமைகிறது ரொம்ப கஷ்டம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ரேட்டும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஐடியா இருக்குது, இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உடனே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாக வந்து பார்த்துட்டு உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெல் போட்டு கொடுத்துருக்காங்க.
இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடுங்கள்லாம் இருக்குது. ஸ்கூலும் பக்கத்துலேயே இருக்குங்க. நம்ம கடைசியாக பார்க்குறது ஃபார்ம் ஹவுஸுங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே வந்து கிரில் ஒர்க்கில் வந்து சேஃப்டிக்கோசரம் வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிசிடிவி கேமராவும் போட்டுருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து படிக்கட்டு கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டிக்காக ஒரு கேட்டை வச்சுருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தனியாக ஒரு ரூம் கொடுத்து அதில் வந்து அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கட்டி பார்த்தீங்கன்னா 3 வருஷம் தாங்க ஆகுது. டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. நீங்கள் செக் பண்ணிவிட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து புக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் டைப்பில் அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய போர்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே போனீங்கன்னா லிவிங் ஹால் இருக்குங்க. லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேசஸாக இருக்குது. காத்தோட்டமாக இருக்கிறதுக்காக வெளிச்சத்துக்காகவும் வந்து அங்கங்கே ஜன்னலும் வச்சுருக்காங்க. ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வெளியில் கொடுத்துருக்காங்க. இந்த போர்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம் தாங்க இருக்குது. கூடவே அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். கிச்சனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய சைஸில் தாங்க கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு என்னென்ன தேவை எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலே பில்டிங் கட்டுறதுக்காக பில்லர் கம்பி வச்சுருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏரியல் வியூ தெரியுங்க. இன்னர் ரோட் டச் பாயிண்ட்லேயே இருக்குது. மாடி மேலேருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து மலை தரிசனம் வந்து ரொம்ப அழகாக தெரியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.